எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, நவம்பர் மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய இந்த நவம்பர் மாதம் துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஐப்பசி மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில், கும்ப ராசியில், கடக லக்னத்தில், ராகு பகவானுடைய திசையில் முன்னூற்றி பத்து டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, கால சக்கரத்தின் ஏழாவது ராசின்னு சொல்லக்கூடிய துலா ராசியில பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். உங்க ராசியாதிபதி சுக்கிரன் வந்து நீச்சத்திலிருந்து வெளியில வந்து அப்ப கன்னி ராசியிலிருந்து தன்னுடைய சொந்த ராசின்னு சொல்லக்கூடிய உங்க ராசியில துலா ராசிக்கு தான் வராரு. நம்மளோட ராசிக்கு அதிபதி நம்ம வீட்டுக்கே வரக்கூடிய காலம் இருக்கு பார்த்தீங்களா, அற்புதமான காலம். அப்ப இது போல நீங்க மீண்டும் நீங்க அடுத்தது எதிர்பார்க்கணும்னா இன்னும் ஒரு வருஷம் நீங்க வெயிட் பண்ணணும். உங்க ராசிக்கு அதிபதி உங்க வீட்டுக்கே வரணும்னா இன்னும் ஒரு வருஷம் நீங்க வெயிட் பண்ணணும், சரிங்களா? அப்படி வரக்கூடிய இந்த சுக்கிரன் வந்து பார்க்கும்போது தன் வீட்டுக்கு ஆட்சியை வந்து இருபத்தி நாலு நாள் உங்க ராசியில தான் உட்கார்றாரு. உங்க ராசிக்கு அதிபதி ரெண்டாம் தேதி வரவர் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் உங்க ராசியில தான் உட்கார போறாரு. அப்ப இந்த இருபத்தி ஆறு நாள் எனக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கொடுக்கக்கூடிய மாற்றம் வண்டி வாகன யோகத்தை தராரு. சுக்கிரன்னா வண்டி வாகனத்துக்கு அதிபதி. அப்ப நம்ம வண்டி வாகனம் எடுக்கணும் எடுக்கணும்னு நினைச்சு எடுக்க முடியாம தடைப்பட்டுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு இப்ப அந்த வண்டி வாகனம் வாங்குற யோகத்தை தராரு, மாத்தக்கூடிய யோகத்தை தராரு, புதுப்பிக்கக்கூடிய யோகத்தை தராரு. அப்ப வாகன யோகம் உண்டு. ரெண்டாவது, மனைவிக்கு நீங்க ஒரு பெண்ணா இருந்தீங்கன்னாலும் சரி, இல்ல உங்களுக்கு கல்யாணம் ஆகி மனைவி இருந்தாலும் சரி, கண்டிப்பா மனைவிக்கு குறிப்பா பெண்களுக்கு என்ன பண்றாருன்னா, இந்த சுக்கிரன் ஆட்சியை வந்து உட்காரக்கூடிய காலத்துல வேலை வாய்ப்பை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு. உங்களோட வேலை வாய்ப்பை அதாவது அதிகப்படுத்தி கொடுக்குறாரு. சம்பள உயர்வா இருக்கலாம், ப்ரமோஷனா இருக்கலாம், நீங்க ரொம்ப நாளா டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்துட்டு இருந்து கிடைக்கலன்னா அது கிடைக்கலாம் உங்களுக்கு. இல்ல சுய தொழிலை ஆரம்பிக்கணும் ஆரம்பிக்கணும்னு நினைச்சு அதை ஆரம்பிக்க முடியாம தடையாயிட்டே இருந்த துலா ராசிக்காரங்களுக்கு நிச்சயமா அந்த தொழில் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கலாம். அப்ப நான் சொல்ற மாதிரி வாகன யோகம் உண்டு, தொழில் மாற்றங்கள் ஏற்படும்.
மூணாவது ஹெல்த்து சூப்பராக இருக்கும். உடல் உபாதைகள் கண்டிப்பாக ஓரளவுக்கு சரியாகும். மனக்குழப்பம் நிறைய பேருக்கு வெளியில நோய் இருக்காது, உள்ளுக்குள்ளார மன வியாதி இருக்கும், மனக்கவலை இருக்கும். நம்ம இன்னும் ஒரு சொந்த வீடு கட்ட முடியலையே, சொந்த மண்ணில் உட்கார முடியலையே, நமக்குன்னு ஒரு வீடு எப்போ கட்டுவோம், நம்ம வீடு எப்போ ஆல்ட்ரேஷன் பண்ணுவோம், நம்ம ஜாதி ஜனத்துக்கு முன்னாடி எப்போ நம்ம நல்லா வாழ்ந்து காட்டுவோம், இப்படி நினைக்கக்கூடிய துளாராசிக்காரங்களுக்கு நான் சொல்ற மாதிரி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை கண்டிப்பா கொடுக்குறாரு. சரிங்களா? அதே சமயத்துல வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா, அதை போக இப்ப பொதுவாக பார்க்கும்போது உங்களுடைய ராசியில தான் சூரியன் வந்து இப்ப நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடைகிறார். எப்பயுமே அதாவது சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் நீச்சம் அடையக்கூடிய ஒரே ஒரு ராசி எதுன்னா உங்க ராசி தான். எப்பயுமே உங்க ராசியில வந்துதான் சூரிய பகவான் நீச்சம் அடைவார், வலு இழந்துருவார். பதினாறு தேதி வரைக்கும் உங்க வீட்டில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய சூரிய பகவான் நீச்சம் அடைஞ்சதுனால ஜாதகருக்கும் தந்தைக்கும் அல்லது ஜாதகருக்கும் தன்னுடைய மகன் வாரிசுக்கும் தேவையில்லாத வாக்குவாதங்கள் வரலாம், தேவையில்லாத மனசங்கடங்கள் வரலாம், காசுனால மனசங்கடங்கள் வரலாம். பூர்வீக வேலை, பாரம்பரிய வேலை, அப்பா வேலை எடுத்து செய்யறவங்களுக்கு இந்த பதினாறு நாள் தடையாக தான் இருக்கும். உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாம, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாம போராடிக்கிட்டு தான் இருப்பீங்க. ஏன்னா உங்க ராசியில தான் இப்ப சூரியன் வந்து நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. ஏன்னா உங்க ராசிக்கு அதிபதி சூரியன் நீச்சம் அடைஞ்சிருந்தாலும் ரெண்டாம் தேதி எல்லாம் ஒரு ரெடி ஆயிடுறாரு, உங்க ராசிக்கு வந்துடுறாரு. அதனால அந்த பிரச்சனை இல்லை. ஆனா பதினாறு தேதி வரைக்கும் சூரியன் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார் இல்லையா, கவனமா இருங்க. குடும்பத்துக்குள்ளார இருக்கிறவங்க, சொந்த பந்தத்துக்குள்ளார இருக்கிறவங்க, நம்மளோட உறவுகளுக்குள்ளார பிரச்சனை இருக்குதுன்னா பேசி சரி பண்ணிக்கிற வழி பாருங்க. தேவையில்லாத மனசங்கடங்கள் கொடுத்துட்டே இருப்பான். பதினாறு தேதி வரைக்குமே கொஞ்சம் முடக்கமாக தான் இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி பாரம்பரிய வேலை, அப்பா வேலை, அப்பா கூட வேலை செய்யறேன், நாங்கெல்லாம் கூட்டு தொழில தான் பண்றோம், ஒரே தொழில தான் எல்லாரும் இருக்கிறோம்னா பதினாறு தேதி வரைக்குமே கொஞ்சம் முடக்கமாக தான் இருக்கும். அதுதான் சொன்னேன், உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாம வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாம இருக்கும்னு சொல்றேன். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அப்போ உங்களுடைய ராசிக்கு அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருந்து உங்க ஜென்மத்துல வரக்கூடிய காலம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அயல்நாட்டு யோகம், வெளிநாடுக்கெல்லாம் இப்ப முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமா இந்த டைம் எல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். நான் சொல்லக்கூடியது இந்த இருபத்தி ஆறு நாளுக்குள்ளார வெளிநாடு போகலான் இருக்கிறேங்க, வெளி மாநிலம் போகலான் இருக்கிறேன், ஏதாவது இந்த மாதிரி நான் ஆல்ட்ரேஷன் பண்ணலான் இருக்கிறேன், கட்டட வேலை ஆரம்பிக்கலாம், இதெல்லாம் தாராளமா செய்யலாம். ஏன்னா சுக்கிரன்னா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறவரே சுக்கிரன் தான்.
பழமொழி சொல்லுவாங்க, கொடுக்குறவன் கூரை பிச்சுட்டு கொடுப்பான் சுக்கிரன் சொல்லுவாங்க. உங்களுக்கு என்னப்பா சுக்கிரன் தசை அடிச்சிருச்சும்பாங்க. அந்த சுக்கிரன் உங்க ஜாதகத்துல வந்து நல்லா இருந்துட்டார் அப்படின்னா இந்த இருபத்தி நாலு நாளுக்குள்ளார நிச்சயமா நீங்க நினைச்ச அந்த இலக்கு தொடலாம். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா, அதாவது செவ்வாய் பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கும் ஏழாம் இடம் கலஸ்திரஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா செவ்வாய் தான். அவருமே உங்களுக்கு ஃபேவரா உட்காந்துருக்கிறாரு. ஏன்னா அவர் தன் செவ்வாய் தன் சொந்த வீட்டிலேயே உட்காந்துருக்கிறார். தனஸ்தானத்துக்கு அதிபதி கலஸ்திரஸ்தானத்துக்கு அதிபதி உட்காந்துருக்கிறதுனால நிச்சயமா உங்களுக்கு இந்த கடன் பிரச்சனை தீரும். நாலு காசு உங்க வீட்டுல இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா வீடு ஃபுல்லா காசு இருந்த காலம் போய் வீட்டுல நாலு காசு எங்க இருக்குமோ அப்புறம் தொலாவிக்கிட்டு இருந்த துலா ராசிக்காரங்களுக்கு நிச்சயமா இந்த செவ்வாய் வந்து தன் சொந்த வீட்லயே இந்த மாதத்துல வர்றதுனால ஒன்னாம் தேதியில இருந்து முப்பதாம் தேதி வரைக்குமே செவ்வாய் தன் சொந்த வீட்டுல தான் இருப்பார். அதனால பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கடன் பிரச்சனை, கடன் சுமைகள், மன உளைச்சல் ஆளாக்க ஆளானவங்கெல்லாம், தேவையில்லாத டென்ஷன் இருக்கிறவங்க இதெல்லாமே கொஞ்சம் குறையும். ஒன்று வித்தாதான் நம்ம ஜமாளிக்க முடியும். இது என்னைக்கு விற்பேன், நான் விற்க முடியும், எப்ப எனக்கு வந்து சேரும், நான் கொடுத்த காசு வருமா, என்னோட வாழ்வாதாரம் மாறுமா, என்னோட வளர்ச்சி நல்லா இருக்குமா, என்னோட ஹெல்த் நல்லா இருக்குமா, இந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அதாவது ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி ரெண்டாம் இடத்துலயே அவர் வந்து ஆட்சியா உட்காருடைய காலத்துல நிச்சயமா உங்களுக்கு நாலு காசு வீட்டுல நிற்கும். கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இந்த பணம் பரிமாற்றங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சரியாயிடும். அதுபோல ரெண்டாம் இடம்ன்றது வாக்குஸ்தானம். நீங்க கொடுத்த வாக்கு காப்பாத்திடுவீங்க. இதுக்கு முன்னாடி கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியாம, சொன்ன சொல்லுன்றது காப்பாற்ற முடியாம, தேவையில்லாத மன உளைச்சலானவங்களுக்கெல்லாம் இப்ப இந்த டைம்ல உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் இடம்ன்றது கல்வி ஸ்தானம். கல்வியில பெரும் மாற்றத்தை பார்க்கலாம். கல்வி தடைகள் விலகும், கல்வி கண்டிப்பா நல்லா இருக்கும். அதே மாதிரி ஏழாம் இடத்துக்கு அதிபதி அவர் வந்து ரெண்டாம் இடத்துலயே உட்கார்றதுனால நிச்சயமாவே உங்களுக்கு வந்து கலஸ்திரக்காரகன், உங்களுக்கு எப்பயுமே கலஸ்திரக்காரகன் துளாராசிக்கு யாருன்னா செவ்வாய் தான். அந்த செவ்வாய் தன் சொந்த வீட்டிலேயே உட்கார்றதுனால திருமண தடைகள் முதல்ல விலகும். நீங்க அது கவனமா பாருங்க. உங்க ஜாதகத்துல ஏழு எட்டாம் இடம் மட்டும் நல்லா இருக்குதுன்னு பாத்துக்கோங்க. ஏன்னா ஏழாம் இடத்துலயோ எட்டாம் இடத்துலயோ சனியோ சுக்கிரனோ இருந்தா அதுதான் மாங்கல்ய தோஷம். அது மட்டும் இல்லை அப்படின்னா ஏழாம் இடத்துக்கு அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்ததுனால திருமண தடைகள் கண்டிப்பா விலகும். அப்ப நான் சொல்றது திரு திருமண தடைகள் விலகும், தொழில் வளர்ச்சி கிடைக்கும், வண்டி வாகன யோகம் உண்டு, சங்கட சலுப்புகள் கண்டிப்பா தீரும். சரிங்களா? அதே மாதிரி கல்வியில பெரும் மாற்றங்கள் கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்துல தைரியஸ்தானத்துக்கு அதிபதியும் ஆறாம் இடம் ரோகஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா உங்களுக்கு குரு தான். பத்தாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். பொதுவா பத்தாம் இடத்துல ப குரு உட்கார்ந்தா, பத்தில் குரு உட்கார்ந்தால் பதவி கூட பறி போகும்ட்டான். பத்துல குரு உட்காரவே கூடாது. ஆனா இப்ப உட்கார்றது நல்லதுதான். ஏன்னா குரு வந்து உச்சமடைஞ்சு உட்கார்றாரு. நார்மலா உட்கார்றதுக்கும் உச்சமடைஞ்சு உட்கார்றதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. அப்போ ஒரு கிரகம் உச்சமடையும் போது பாத்தீங்கன்னா இருநூறு சதவீத பலத்தை கொடுக்குறான்.
அப்ப நமக்கு வந்து வராத காசு வரும், அலுவலக பிரச்சனை முடியும், கிரையம் வந்து பண்ண முடியாம தடைப்படுற விஷயம் நமக்கு சால்வ் ஆகும், சொத்து பிரச்சனை தீரும், சொந்த பந்தங்குள்ள இருக்கிற சங்கடங்கள் தீரும். ஏன்னா தைரியஸ்தானத்துக்கு அதிபதியும் ரோகஸ்தானத்துக்கு அதிபதியும் குறிப்பா பத்தாம் இடத்துல உட்கார்றதுனால சொந்த தொழில் செய்துகிட்டு இருக்கக்கூடிய துளாராசிக்காரங்களுக்கு எல்லாம் உங்களுக்கு தொழில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். நீங்க பயப்படவே வேண்டாம். ஏன்னா நூறு சதவீதம் குரு பகவான் உங்களுக்கு வந்து பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறார், அதுவும் உச்சமடைஞ்சு உட்கார்ந்துருக்கிறார். நிச்சயமா தொழில் மாற்றங்கள் கிடைக்கும், நீங்க பயப்பட வேண்டியதே இல்லை. சரிங்களா? அப்ப அது போக உங்களுக்கு நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்கும் ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானத்துக்கும் பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு ஆறாம் இடம் ரோகஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால இப்ப உங்களுக்கு இந்த இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறார். அதனால நிச்சயமா உங்களுக்கு இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் நல்லா இருக்கும். ஏன்னா இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேல சனி பகவான் வந்து வக்கரத்தில் இருந்து நிவர்த்தி அடைஞ்சு இயல்பு நிலைக்கு போயிட்டாருன்னா அதுக்கப்புறம்ன்றது வந்து கொஞ்சம் சிரமம் கொடுப்ப கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அதனால பாத்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு வந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் சனி பகவான், ஏன்னா ஆறாம் இடம்ன்றது ரோகஸ்தானம், வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு நோய் நொடி கடன் கஷ்டத்துக்கு உண்டான இடம். அப்ப சனி பகவானை பொறுத்து பொதுவாக எந்த கிரகமா இருந்தாலும் ஆறு எட்டு பன்னெண்டு இங்க உட்காரக்கூடாது. ஆறு எட்டு பன்னெண்டுல உட்காரும் போது அந்த கிரகம் வேலை செய்யாது. ஏன்னா இப்ப ஆறாம் இடத்துல சனி உட்கார்ந்து இருந்தாலும் அவர் வக்கரத்துல தானே இருக்கிறாரு. அதனால உங்களுக்கு இப்ப பரவாயில்லை. இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் சனி கூட உங்களுக்கு நல்லதுதான் பண்ணுவார். சரிங்களா? அதுவும் சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு ஒரு மறை மன நிறைவான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உழைக்கணும், நம்ம சந்தோஷமா இருக்கணும்னு நீங்க நினைச்சா மட்டும் போதும், நீங்க நிச்சயமா நல்லாவே இருப்பீங்க. இது போக பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடமும் பன்னெண்டாம் இடத்துக்கு உண்டான அதிபதி புதன் பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துலயே இருக்கிறார். அப்ப ரெண்டாம் இடத்துல புதன் இருக்கிறாருன்னா பத்து தேதி வரைக்கும் புதன் பகவான் வந்து உங்க ரெண்டாம் இடத்துலதான் இருப்பார், நார்மலாவே இருப்பார். அப்ப ரெண்டாம் இடத்துல வந்து புதன் இருக்கிறது ஒரு வளர்ச்சிக்கு நல்ல ஒரு மாற்றம் தான். அப்ப பத்தாம் தேதிக்கு மேல இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் ஒரு பதிமூணு நாள் பாத்தீங்கன்னா அதே விருச்சிக ராசியிலேயே புதன் பகவான் வக்ரம் அடைகிறார். அப்ப அந்த பதிமூணு நாள் பாத்தீங்க அப்படின்னா காசு கட்டி ஒரு வேலை நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு நினைச்சு அதிர்ஷ்டத்தை மட்டும் நம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய துளாராசிக்காரங்களுக்கு அந்த பதிமூணு நாள் நமக்கு கொஞ்சம் தடையா இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் இருபத்தி மூணாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விருச்சிக ராசியில வக்ரம் அடைஞ்ச புதன் பகவான் ரிபேஸ்ல வராரு, துலா ராசிக்கு வராரு. அப்ப இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா அப்ப உங்களுக்கு புதன் பகவான் வந்து துலா ராசிக்கு, அதாவது உங்க ராசிக்கு வந்துடுறாரு. அப்படி வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப புதன் பகவான் உங்க ராசியில வந்து உட்காரும் போது அயல்நாட்டு யோகம், வெளி மாநிலம் போறதுக்கு உண்டான பயணம், இல்ல அயல்நாட்டுக்கு சம்பந்தப்பட்ட தொடர்புகள், இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அயல் அதாவது வெளிநாடு தொடர்புகள் கிடைக்கும். அடுத்து மற்றவங்களோட உதவிகள் கிடைக்கும். ரொம்ப நாளா பாத்தீங்கன்னா இவங்களால நமக்கு ஏதோ ஒரு ஆதாயம் இருக்குமா, சிறுகுச்சி பல்லு உதவு குத்துன்னு நினைக்கிற மாதிரி வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த விஷயம் எல்லாம் இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு கரண்ட்ல கொண்டு வந்துருவார்.
அதனால பார்க்கும்போது உங்களுக்கு துலா ராசிக்காரங்களுக்கு இது வந்து இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை தான் இந்த மாசம் உங்களுக்கு கொடுத்துருக்கிறார். இது போக பார்த்தீங்கன்னா சூரியன் உங்க ராசியில தான் இப்ப நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். அப்ப சூரியன் பன்னெண்டு ராசியில நீச்சம் அடைகிற ஒரே ராசி யாருன்னா உங்க ராசியில தான். அப்ப பதினாறு தேதி வரைக்குமே சூரியன் உங்க வீட்டுல நீச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் வீட்டுக்குள்ளார இருக்கிறவங்களுக்குள்ளார கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, தப்பு இல்லை. வண்டி வாகனத்துல கொஞ்சம் கவனமா போங்க. நான் சொல்றது பதினாறு தேதி வரைக்கும் வண்டி வாகனத்துல கொஞ்சம் கவனமா போங்க, பொறுமையா இருங்க. ஒரு விஷயத்தை செய்யலன்னு நினைக்கிறத யோசிச்சு செய்யுங்க, அவசரப்பட்டு ஒரு காரியம் பண்ண வேண்டாம். ஏன்னா இந்த காலகட்டமெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கிற விஷயம் எனக்கு தெரிஞ்சு நாலு விஷயங்கள் ரொம்ப அற்புதமா இருக்குது. குரு பத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறாரு, தொழில் ஸ்தானத்துல வந்து உச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால தொழில் ரீதியா சில மாற்றங்கள் நடக்கும். ரெண்டாவது வந்து ரெண்டா தனஸ்தானத்துக்கு அதிபதி தனஸ்தானத்திலேயே உட்கார்ந்ததுனால வாக்கு காப்பாத்துவீங்க, படிப்பு நல்லா இருக்கும், நாலு காசு உங்க வீட்டுல நிற்கும். அது போக சுக்கிரன் ரெண்டாம் தேதி உங்க வீட்டுக்கு வந்துடுறதுனால ஆட்சியை வக்க வரக்கூடிய காலம் இருபத்தி நாலு நாளுக்குள்ளார நீங்க இந்த நினைச்சு இலக்கு அடையலாம். நீங்க வண்டி வாகனம் மட்டுமே இல்லை, ஒரு வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் எடுக்கலாம். நீங்க ஒரு யோசனை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த டைம் கண்டிப்பா சொல்றேன் நீங்க எடுப்பீங்க. அதுக்கு ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல நிச்சயமா ரொம்ப நாளா கனவா இருக்கிற விஷயத்தை இப்ப நனவாக்கி வச்சிருப்பீங்க. மொத்தத்துல துளாராசிக்காரங்களோட நிலைமை எனக்கு தெரிஞ்சு சூப்பரா தான் இருக்கும், இதுல மாற்றமே கிடையாது. உங்க ராசியாதிபதி சுக்கிர பகவான் நூத்தி எழுபத்தி ஒன்பது டிகிரியில கன்னி ராசியில சித்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல செவ்வாயுடைய சாரம் வாங்கி நீச்சம் அடைஞ்சிருக்கிறார் அப்படின்னா ரெண்டு தேதிக்கு மேல உங்களுக்கு நிச்சயமா நல்ல பலன்களை மட்டும்தான் கொடுப்பாரு, பயப்பட வேண்டாம். சரிங்களா? மொத்தத்துல உங்களோட நிலைமை மாறும், நீங்க வந்து அனுபவிச்சு பார்த்து அப்புறம் சொல்லுங்க. சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.